இந்த ஆர்டர் இவரு கையில இருக்கு சார் போகும். எனக்கு இந்த ஆர்டர் சார், எந்த ஆர்டரும்
எதுவும் பேசாத, என்ன இது எதுவும் பேசாத. மிகாவேல் மிகாவேல்
நான் எதுவும் சொல்லல சார். நான் ஸ்டேஷன்ல சார், நான் ஸ்டேஷன் 100 போட்டேன்னு சொல்ல.
எல்லா கண்ணீரோடு நாங்கள் ஒப்புக் கொடுப்பதற்காகவும் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் நீர் கொடுத்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களாக மாறுவதற்கு வாழ எங்களுக்கு உதவி கிருபைகளை தந்து எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த உலகம் போல சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி இருக்கிறீர். அதை கேட்பித்து அந்த கட்டளைகளை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் ஏராளமான பலத்தையும் கிருபையும் வல்லமையும் தந்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம்.
நாங்கல்லடி, ஏன் எடுக்க சொன்னா கேளுடி.
தம்மை வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறது?
சி நீ தான் வரதில்ல,
பிதாவாகிய தேவனாக அது கர்த்தருக்கு மிக
எடுக்காத,
கேளுங்க, மோகன் அண்ணா என்னை இந்த மாதிரி
எதுவும் பேசாதடி, வா போய் சொல்றேன். ஆ இவனும் இவன் சொல்றான், எத்தனை பேர் இவனும் வந்து சொல்லிட்டு போய்க்கான். ஆ வா, நீ போவோம் வா, நீ எதுக்கு ஓயாம எடுத்துக்கிட்டு இருக்க, வா.
என்னை பிடிச்சு அடிக்காரு, செல்ல கொடுங்க. மோகன்ராஜ் அருமைநாயகத்தை பிடிச்சு அடிக்காரு, என் செல்ல கொடுங்க. செல்ல புடுங்கி வச்சுக்கிட்டு என்னை ஆட்கள்ல இருந்து இழுத்துட்டு வந்து அடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. ஆட்கள்ல இருந்து இழுத்து விட்டு வந்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க. மோகன்ராஜ் அருமைநாயகம் என்னை வந்து ஆட்கள்ல இருந்து இழுத்து வந்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க. செல்ல தர முடியுமா முடியாது? செல்ல வரட்டும்.
நல்ல நாமத்தினாலே தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி Nazareth திருமண்டல மக்களுக்கு உண்மை புலப்படும் வண்ணமாக இந்த அருமையான நாங்கள் வீடியோவை நாங்கள் வெளியிடுகிறோம். அன்பிற்குரியவர்களே, தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி Nazareth திருமண்டலத்தில் கடந்த நாட்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிற நிகழ்வுகளை நாம் எல்லாரும் அறிந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக குருமார்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிற செயல்பாடுகளை குறித்து அநேக வீடியோக்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். எங்களுடைய போல்பேட்டை திருச்சபையிலே நடந்த அவலங்கள் வெளிப்படும் வண்ணமாகவே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தென்னிந்திய திருச்சபை எங்களுடைய போல்பேட்டை திருச்சபையினுடைய ஆடிட் ரிப்போர்ட் கடந்த வாரத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டது 11/4/2025. அந்த ரிப்போர்ட்டிலிருந்து வந்த விளைவுதான் இந்த சஸ்பெண்ட் வரையும் சென்றிருக்கிற காரியம். திருச்சபையில் எந்த திருச்சபையிலும் இல்லாத அளவு 41 பக்க ரிப்போர்ட்டுகள் இங்கே வெளிவந்திருக்கிறது. இதற்கும் எனக்கு முன்பதாக நடந்த சம்பவங்கள் 2013 நடந்த சம்பவங்கள். இந்த சம்பவங்கள் அனைத்தும் பல கோடிகள் உள்ளே அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே மறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை இந்த அறிக்கை வெளியிடுகிறது. அதை கொண்டு நாங்கள் நம்முடைய இப்பொழுது ஜோதிமணி ஐயா பொறுப்பெடுத்து ஜட்ஜி ஐயா அவர்கள் செயலாற்றி கொண்டு அவர்கள்தான் அவர்களுடைய தலைமையின் கீழ் ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதை எனக்கு கொடுத்து 24ஆம் தேதிக்குள் இதை எனக்கு முழுவதுமாக பணம் எல்லாம் கட்ட வேண்டும் என்று கொடுத்திருப்பதினாலே அதை குறித்து நான் விளக்கம் கேட்ட பொழுது அதை விளக்கம் தர மறுத்தார்கள். அதற்காக ஆலயத்தில் என்னை அடிக்க வந்தார்கள், பல்வேறு தீய காரியங்களை செய்தார்கள். அதையெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். இதை குறித்து நாங்கள் ஜட்ஜி ஐயாவிடம் விளக்கம் கேட்பதற்கு, ஐயா மேற்கொண்டு இதை என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்பதற்காகவே இந்த கடந்த நாட்களிலே நாங்கள் அந்த சம்பவம் நடைபெற்ற நாளிலே ஐயாவை பார்க்க சென்றேன். பார்க்க சென்ற பொழுது அங்கிருந்த அங்கே உதவியாளர் அசோக் குமார் என்பவர் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்கிறது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நான் எனக்கு இந்த ஆடிட் ரிப்போர்ட்டை பற்றியே முடிக்கிறதற்குள்ள என்ன டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லி நான் கேட்டேன். அப்பொழுதுதான் அவன் இருக்கிறது வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மரியாதை இல்லாத வார்த்தைகளை அவன் சொன்ன பொழுது நாங்கள் ஜட்ஜ் ஐயாவை பார்த்துவிட்டு வாங்கிக் கொள்கிறேன் பொறு என்று சொன்னேன். உடனடியாக அந்த ஆர்டரை கொண்டு கொண்டு அந்த இவன் அசோக் ஓடிவிட்டான். ஓடின பொழுது அங்கே ஜட்ஜி ஐயாவும் பேராயரும் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தார்கள். இறங்கி வந்த பொழுது ஐயாவிடம் நாங்கள் கேட்டோம், ஐயா டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்டர் கையில் தர்றாங்கன்னு. அப்பொழுது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நாங்கள் போடவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த அவன் கொடுத்த ஆர்டர்லேயே நாங்கள் ஐயா இப்படி உங்களுக்கு ஆர்டருக்கு பின்னாடி எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வைத்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது ஆஃபீஸில் ஏதாவது இப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜி ஐயா எங்கிட்ட சொல்லிட்டு அவர்கள் கடந்து சென்றார்கள். பேராயரும் அந்த காரியத்தை நான் டிரான்ஸ்ஃபர் போடவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே தன்னிச்சையாக இந்த அசோக்கு, அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய தங்கராஜ் இவர்களெல்லாம் அங்கே செய்து ஆர்டரையும் டிரான்ஸ்ஃபர் ஆர்டரையும் போலியாக தயாரித்து வைத்திருக்கிறதை நாங்கள் அறிந்து கொண்டு காவல்துறை நண்பர்கள் வந்த பொழுது அவர்களை கேட்டோம், இந்த அசோக் ஓடிவிட்டான். உடனடியாக காவல்துறை அவர்களை தேடி சென்று அங்கே கேட்ட பொழுது அதற்குள்ளாக ஆர்டர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த வெறும் ஜட்ஜையா கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ஆர்டர்களை மாத்திரம் எங்களுக்கு கொண்டு வந்து எங்களிடத்திலே காண்பித்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இங்கே நடைபெற்றிருக்கிற சம்பவம். இந்த தென்னிந்திய திருச்சபையினுடைய இந்த ஆடிட் ரிப்போர்ட் சம்பந்தமாக இதிலே நாங்கள் கேட்ட பொழுது அதற்கு ஐயா சொன்ன பதில்களுக்காகத்தான் நாங்கள் கடந்து சென்றமே ஒழிய வேறு எந்த ஒரு காரியத்திற்கும் நாங்கள் செல்லவில்லை. அது மாத்திரமல்ல, அசோக் ஒரு சிலருக்கு ஃபோன் பண்ணி இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்கிறது உங்களுக்கெல்லாம் என்று சொன்னதினால்தான் அந்த இடத்திற்கு நாங்கள் குருமார்கள் சென்றோம். ஆகவே எங்களுக்கும் இந்த ஒருவேளை அந்த நடந்த சம்பவம் என்பது மிக தற்செயலாக நடைபெற்ற காரியம். நாங்கள் ஜோதிமணி ஐயாவை மிகவும் மதிக்கிறோம், ஜோதிமணி ஐயாவுக்கு மிகவும் கனத்தை கொடுக்கிறோம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அப்படியே நாங்கள் கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. ஐயாவும் எங்களிடத்தில் மிக நல்ல அன்பாகத்தான் சொன்னார்கள். ஐயா உங்களுக்கு நாங்கள் எந்த யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் போடலைன்னாங்க. ஆனால் அங்கே திட்டமிட்டு இவர்கள் வந்து போனவுடன் அங்கே ஆர்டர்கள் ரெடியாக வைத்திருந்து அவர்கள் செய்தார்கள். ஆனால் நாங்கள் இதையெல்லாம் காட்டி சொல்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இந்த போல்பேட்டை சபையில் உள்ள மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர்கள்தான் முழு பொறுப்பெடுக்க வேண்டும். இதற்கு அவ்வளவு காரணமும் திருமண்டல பொருளாளராக இருந்து அவர்கள் வெளியிட்ட காரியம். இந்த அறிக்கையினுடைய அத்தனை காரியங்களுக்கும் பாருங்கள், இங்கே பத்திரம் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆக்கிரமிப்பு நிலத்தில் உள்ள இடத்தை பத்திரம் முடித்து அதற்கே அவர் மீட்பு குழுவாக இருந்து அதிலே அவர் கையெழுத்தமிட்டு காவல்துறைக்கும் தருகிறார். பத்திரம் முடித்ததும் அவர்தான். ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கிற நிலத்தை எப்படி முடித்தார்? 13 சென்டுக்கு போட்டு 8 சென்ட் தான் முடித்திருக்கிறது. போல்பேட்டை திருச்சபையினுடைய மிக மிக மோசமான காரியங்கள் 40 பக்கத்தில் பல கோடிகள் அங்கே ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. அதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த ரிப்போர்ட்டை நீங்க எப்பனாலும் பார்த்து கொள்ளலாம். எல்லாருக்கும் நான் வெளியிடுவதற்கும் ஆயத்தமாகத்தான் இருக்கிறேன். ஆகவே அன்பார்ந்தவர்களை, உண்மை நிலையை கண்டறியும் வண்ணமாக நாங்கள் இதை சொல்ல விரும்புகிறோம். அந்த சம்பவத்திற்கும், அந்த சம்பவம் என்பது ஒரு தற்செயலாக நடைபெற்றது. யாருக்கும் அங்கே அடிதடியெல்லாம் இல்லை. நான் பின்னாகத்தான் நின்று கொண்டிருந்தேன். ஆனால் என்னையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க வீடியோ பாருங்க தெரியும். நான் முழுவதுமாக பின்னாக நின்று என்னுடைய இந்த ஆடிட் ரிப்போர்ட் விஷயமாகத்தான் நான் பேச சென்றிருந்தேன். ஆனால் என்னை அதை திட்டமிட்டே போல்பேட்டையினுடைய காரியங்களை செய்ய கூடாது என்பதற்காக, இந்த ரெக்கார்டெல்லாம் அழிக்கணும் என்பதற்காக, தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற மிக கொடுமையான ஒரு செயல் என்பதை நான் முதலாவது சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே நாங்கள் ஜோதிமணி ஐயாவை மிகவும் நாங்கள் கனப்படுத்துகிறோம், மதிப்பளிக்கிறோம். அவர்கள் எங்களிடத்தில் நன்றாகத்தான் பேசினார்கள் என்பதை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் எங்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றுதான் சொல்லி சென்றார்கள். ஆனால் எங்களுக்கு எந்த ஆர்டருமே எங்க கையில வராதபடி அந்த ஆர்டர் அவர்கள் கையில சஸ்பெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் காப்பியை வைத்துக் கொண்டு ஆலயத்திலே எங்களை விரட்டுகிறார்கள், ஆலயத்திலே எங்களை துன்புறுத்துகிறார்கள். எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோம். எங்கள் கையில இன்னும் முறையான ஆர்டர்கள் கையில வந்து கிடைப்பதற்கு முன்பதாகவே அவர்கள் கையில எப்படி ஆர்டர் போச்சு? அப்போ திருமண்டல நிர்வாகிகள், திருமண்டலத்தினுடைய அந்த அலுவலக ஊழியர்கள் செய்கிற தவறு. இந்த முழு காரணத்திற்கும், இந்த முழு சம்பவத்திற்கும் பொறுப்பு திருமண்டல அலுவலக ஊழியர்கள். அவர்கள் செய்த தவறு, அவர்கள் எங்களுக்கு தவறான ஆர்டர்களை கொடுத்தது, அவர்கள் எங்களுக்கு தவறான காரியத்தை கொண்டு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்கு என்று ஜட்ஜியும் பேராயரும் போடாத ஆர்டரை எங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்தது தான் இதற்கு முழு காரணம். ஆகவே தயவு கூர்ந்து திருச்சபையின் பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் கையில் இருக்கிற ரெக்கார்டு, என்கிட்ட இருக்கிற அவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்கிறது. ஒரு எல்லாவற்றுக்கும் நான் வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்லுகிறேன். இந்த பாருங்க, ஆக்கிரமிப்பில் இருக்கிற இடம். ஆக எந்த ஒன்றையும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முழுவதுமாக முழு ஆதாரத்தோடு வெளியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதுவரையிலும் பொது வெளியிலே திருச்சபையின் காரியங்கள் வெளியே செல்ல வேண்டாம் என்றுதான் நான் மிகவும் மௌனம் காத்தேன். ஆனால் இப்பொழுது சூழ்நிலை கட்டாயம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். திருச்சபையின் பிள்ளைகள் இதை புரிந்து கொண்டு உண்மை நிலை உரிந்து குருமார்களை தவறாக பேசுவதை தயவு செய்து நிறுத்துங்கள். நீங்கள் வந்து பாருங்கள். போல்பேட்டை தான் இந்த திருச்சபையினுடைய ஒட்டுமொத்த திருமண்டலத்திற்கும் அங்கே கேடாக அவர்கள் செய்கின்ற காரியங்கள். அவர்களுடைய மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர் மாத்திரமே இத்தனை காரியத்தையும் அவர் அரங்கேற்றி திருச்சபைக்கும் திருமண்டலத்திற்கும் விரோதமாக பதவி வெறி கொண்டு எப்படியாகிலும் பதவியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக குருவானவரை அடிப்பது என்ன செய்வதற்கும் செல்லுகின்றார்கள். நீங்கள் தயவு கூர்ந்து இதை பார்த்துக் கொள்ளுங்கள். இதையே நான் உங்களுக்கு வெளிப்படுத்த ஆசைப்படுகிறேன். என்னிடத்தில் முழு ரெக்கார்டு இருக்கிறது, முழுவதுமான ஆடிட் ரிப்போர்ட்டு. இது ஜட்ஜ் ஐயா தலைமையில் வந்த அன்பர்தாஸ் அவர்கள் வெளியிட்ட ரிப்போர்ட்டு தான். இந்த ரிப்போர்ட்டுக்கு நான் ஒன்று 13வது ஆண்டிலிருந்தே வந்திருக்கிற ரிப்போர்ட்டு. இது எனக்கு சம்பந்தம் கிடையாது. நான் 23ல தான் ஜாயின் பண்றேன். ஆனால் 13லிருந்தே இந்த ஆடிட் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கிறது. அவர் திருமண்டல பொருளாளராக இருந்து கொண்டு இத்தனை காரியங்களையும் மிக கொடூரமாக தன்னுடைய திருச்சபையிலே பொறுப்பாளராக திருமண்டல பெருமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு இதை செய்திருக்கிறார். பணம் காணிக்கை எண்ணுவது, காணிக்கை எடுப்பது, காணிக்கை கொண்டு செல்வது எல்லாமே அவருடைய தலைமையிலே நடைபெறுகிறது. ஆகவே நீங்கள் இதை தயவு கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். முழு ஆதாரத்தை என்னிடத்திலே வைத்திருக்கிறேன். எப்பனாலும் வந்து நீங்க யாருனாலும் முழு ஆதாரத்தை பார்க்கலாம். இப்ப நிறைய நிறைய நான் சொல்ல முடியாதனால தான் அதெல்லாம் சுருக்கி சொல்றேன். புரிந்து கொள்ளுங்கள். குருவானவர்களை தயவு கூர்ந்து நீங்கள் தவறாக பேசுவதை நிறுத்தி உண்மையை புரிந்து கொள்ள முயற்சிங்கள். திருச்சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதே ஆண்டவர் விரும்புகிறார். உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உண்மையை வெளிப்படுத்துவாராக.